ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with உங்கள் நவீன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உணவு பாதுகாப்புத்துறை, அதாவது ஃபுட் அண்ட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு வகையான பணிகள் வந்து அறிவிப்பு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்க வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. ஆஃப்லைன்ல மட்டும்தான் நண்பர்களே நீங்க வந்து விண்ணப்பிக்கணும். சோ அதுக்கான ஃபுல் டீடைல்ஸ் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அந்த அபிஷியல் வெப்சைட். மேல ஹெட்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா Tamil Nadu food processing and agri export promotion corporation தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இது எப்படி சொல்லுவாங்கன்னா டிஎன்ஏபிஎக்ஸ்ல இருந்தா நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமை ஏற்றுமதி மேம்பாட்டு கழகம். ஸோ இங்க இருந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதோட நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை லொகேஷன்ல இருந்து கிண்டியில இருந்து தான் நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஆபீஸ் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து கிண்டி ஆபீஸ்க்கு ஆப்போசிட்ல தான் வந்து இந்த ஆபீஸ் வந்து லொகேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அசோசியேட் வைஸ் பிரசிடென்ட், இது வந்து பாத்தீங்கன்னா higher level position agri export கொடுத்திருக்காங்க. இதுல பிசினஸ் எக்ஸிகியூட்டிவ், சீனியர் எக்ஸிகியூட்டிவ் ரெண்டு வகையான பணிகள் வந்து அக்ரி எக்ஸ்போர்ட்ஸ்க்கும் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா business executive, senior manager category level ரெண்டு லெவல்லையும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸிங் ரிலேட்டட்ல வந்து கொடுத்திருக்காங்க. Business executive senior manager category food technology ரிலேட்டட்லயும் வந்து கொடுத்திருக்காங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா marketing and management, start up and incubation, finance department, marketing and exports department, market and communication department. So இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் எக்ஸிகியூட்டிவ், சீனியர் மேனேஜர் இந்த ரெண்டு கேட்டகரி லெவலுக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா accounts assistant. So accounts related நீங்க எடுத்து படிச்சிருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அசிஸ்டன்ட் போஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த்ல இருந்து ஆரம்பிச்சு அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே தான், டென்த் முடிச்சவங்க இருந்து ஆரம்பிச்சு டிகிரி முடிச்ச வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது நான் டெக்னிக்கல் போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைன்ல தான் வந்து ஃபில் பண்ண போறீங்க, சப்மிட் பண்ண போறீங்க. ஸோ நீங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றேன், இல்லைன்னா வந்து நான் டேரக்டா வந்து ரெஸ்யூம், டாக்குமெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு நான் வந்து அட்ரஸ் மூலியமா போஸ்டல் மூலியமா அனுப்ப போறேன் அப்படின்னா அதுவும் நீங்க வந்து பண்ணலாம். ஸோ அதுக்கான அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா M D and C E O T N A P X, first floor SIDCO corporate of office building, Thiruvika industrial estate, Guindy, Chennai ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ இந்த அட்ரஸுக்கு அனுப்பலாம். So technical and non technical இரண்டு வகையான பணிகளும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஒன்னு ஆன்லைன்ல சப்மிட் பண்ணிருக்கலாம், இல்லைன்னா நீங்க வந்து ஆஃப்லைன் மூலியமா மேல நம்ம சொல்லியிருக்கிற அட்ரஸ்க்கு நீங்க அனுப்பியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வெப்சைட். இது வந்து எப்படி அப்ளை பண்றதுன்னு இப்ப வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வெப்சைட்டுடைய ஆன்லைன் அப்ளை பண்றதுக்கான லிங்க். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கூகுள்ல போயிட்டு உங்களுடைய இமெயில் ஐடி மூலமா நீங்க ஃபர்ஸ்ட் லாகின் பண்ணிக்கோங்க. அதுல என்ன வகையான போஸ்டிங் அப்ளை பண்ண போறீங்க, ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நேம் வந்து பர்த் சர்டிஃபிகேட் என்ன இருக்குதோ அதை வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர், உங்களுடைய ஏஜ், நீங்க மேலா ஃபீமேலா, ஸோ அதர் கேட்டகரி லெவல் அதை கொடுத்துருங்க. நீங்க போஸ்ட் கிராஜுவேஷன் இல்ல under grad first under graduation education வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருந்தா மென்ஷன் பண்ணலாம், இல்லைன்னா தேவையில்லை. அதர் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதாவது நீங்க ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா ரெலவெண்ட் எக்ஸ்பென்ஸ் ரிலேட்டட் பத்திலாம் ஏதாவது ஒரு கோர்சஸ் நீங்க வந்து படிச்சிருக்கலாம். ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ ரெலவெண்ட் எக்ஸ்பென்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இந்த கேட்டகரி லெவல்ல நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் ரிலேட்டட்ல ப்ராஜெக்ட்ல இதுக்கு முன்னாடி நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுக்கலாம். ஸோ நோனா நோன்னு வந்து கொடுத்துக்கலாம். அப்படி ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என் எவ்வளவு இயர்ஸ் எக்ஸ்பென்ஸ் நீங்க வந்து அந்த ப்ராஜெக்ட்ல வந்து இருந்திருக்கீங்க, ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அப்டேட்டட் ரெஸ்யூம், அதாவது உங்களோட ப்ரொஃபைல் நீங்க வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அந்த ப்ரொஃபைல் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. So multiple type of resume வந்து நாங்க அப்லோட் பண்ணிருக்கோம். அதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து உங்களுக்கு தேவையான ரெஸ்யூம் ஃபார்மேட்டை உங்க டீடைல்ஸை வந்து நீங்க மாடிஃபை பண்ணி நீங்க இதுல வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஸோ இதுல வந்து அக்கௌண்ட்ஸ், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அசிஸ்டன்ட் இந்த கேட்டகரி லெவலுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், நீங்க அப்ளை பண்ணலாம். அக்கௌண்ட்ஸ்க்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடா படிச்சிருக்கணும். மத்த எல்லா போஸ்டிங்குமே வந்து பாத்தீங்கன்னா ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மேண்டேட்டரியா வந்து கேட்டிருக்காங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.